Hi viewers, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Polywood ப்ரொஃபைல்ஸ். இங்கே ஹவுஸுக்கு தேவையான அத்தனை இன்டீரியர்ஸும் வச்சுருக்காங்க. எல்லாமே சார்ட்டை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம்,
வணக்கம் சார். ஹாய் சார், என் பேர் மோதிலால்.
பாலகிருஷ்ணன்.
ஓகே சார், இங்கே இருக்கிற இன்டீரியர்ஸை பற்றி சொல்ல முடியுமா?
அட் ஃபஸ்ட்டு எங்கள் கம்பெனியை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன்.
Okay sir.
நாங்கள் வந்து 1992ல் லான்ச் பண்ண கம்பெனி, Indian மேடு.
Okay, oh
சாதாரணமாக பிவிசி ப்ராடக்ட் எல்லாமே வந்து இம்போர்ட்டட் தான் வரும். ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவில் வந்து நாங்கள் தான் லான்ச் பண்ணி கொண்டு வந்துட்டுருக்கோம்.
super sir.
Pan India company.
Okay
All இந்தியாவில் இருக்க அனைத்து ஸ்டேட்லேயும் நம்மளோட சர்வீஸ் இருக்குது, சப்ளையும் கிடைக்கும்.
ஓகே
இந்தியா குறிப்பாக சவுத் இந்தியாவில் வந்து கோயம்புத்தூரில் வந்து யூனிட் இருக்குது. இங்கே வந்து நாங்கள் ப்ராடக்ட் வந்து கொண்டு வந்துட்டுருக்கோம். இன்டீரியரில் வந்து 4-5 ரேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கோம். அட் ப்ரெசென்ட்டு எக்ஸ்ட்ரீ கிரேடும் ஃபியூச்சரில் கொண்டு வந்துட்டுருக்கோம். அதில் வந்து பிவிசி கபோர்ட்ஸ் இருக்குது. இது வந்து பிவிசி கபோர்டு. இது வந்து கரையான் பிடிக்காத கற்பனை அந்த மாதிரி வராமல் கன்ஸ்ட்ரக்ஷன் பீரியடில் நம்ம பிவிசி கபோர்ட்ஸ்.
okay open பண்ணி.
அண்ட் இது வந்து ஃப்ளூட்டர் பேனல்ஸ், இது சாஃபிட் பேனல்ஸ், பிவிசி சீலிங், இது வந்து பர்கோலா. இது எல்லாமே ப்ராடக்ட்ஸ் வந்து எங்களோட ஓன் ப்ராடக்ட்ஸு. நாங்கள் வந்து ஆல் ஓவர் இந்தியா வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், டீலர் நெட்ஒர்க் கொண்டு வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால் வந்து 15 இயர்ஸ் வாரண்டி தரோம். ஸோ ப்ராடக்ட்ல வந்து எந்த கம்ப்ளைண்ட்ஸ் வந்தாலும் மெட்டீரியல் வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்தியாவில் ஃபஸ்ட்டு கம்பெனி இது.
நம்ம வந்துட்டு ஈகோ ட்ரேடர்ஸுங்க சார். நம்ம வந்து Polywood பிராண்டோட டிஸ்ட்ரிபியூட்டர்.
ஓகே,
ஆக்சுவலாக வந்து இது எல்லாமே வால் பேனல்ஸ், ஓகேங்களா? ஒரு ஆஃபீஸ் ரூம் பர்பஸ் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு வால் டெக்கரேட் பண்ணணும். இன்னைக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்டீரியரில் வந்துட்டு எம்டி டேபிள் பின்னாடி சைடில் வந்துட்டு ஒரு வால் ஃபுல்லாக வந்துட்டு டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக ப்ளசன்ட் லுக் கிடைக்கும்.
கண்டிப்பாக
இதில் இது எல்லாமே வந்துட்டு பிவிசிங்கிறதால வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு டெர்மைட் ப்ரூஃபுங்க சார். ரஷ் ஃபார்ம் ஆகாது, எந்த இஷ்யூவும் வராது சார். மினிமம் 15 இயர்ஸ் வந்துட்டு இது ப்ராடக்ட் எப்படி இருக்கோ அதே மாதிரியே அப்படியே இருக்கும் sir.
15 years
15 years minimum 15 years இப்படியே இருக்கும் சார். இது எல்லாமே வந்துட்டு இன்டர்லாக் டைப்பு, 1 ஃபீட்டுக்கு 10 ஃபீட் ஹைட் வரும் சார். எல்லாமே ஈஸியாக வந்துட்டு லாக் பண்ணி எடுத்துக்கலாம்.
10 feet height.
வேணானாலும் எடுத்து வேற பக்கம் எங்கே வேணாலும் ரீயூசபிள் பண்ணிக்கலாம் சார். இதனால வந்துட்டு ஈகோ ஃப்ரெண்ட்லி, வுட்டு கிடையாது, ஃபுல்லாகவே பிவிசிங்கிறதால ஈஸி இன்ஸ்டாலேஷன் தான். காஸ்ட் வைஸ் ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இருக்கும் சார். உங்களுக்கு எல்லாமே பெட்டராக இருக்கும். ஆனால்
சார், இதை அட்டாச் பண்ணுறது எப்படின்னு பண்ணி காமிக்க முடியுமா?
அந்த ஷீட் கொடுங்கண்ணா சார். இப்போ இந்த ஷீட் வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு இதில் வந்துட்டு லே பண்ணிக்கிறோம். ஒரு கிளிப் போட்டு அதை லே பண்ணிட்டு, இங்கே கிளிப் போட்டு இதை லே பண்ணிட்டு இதை வந்து ஸ்க்ரூ பண்ணிக்கிறோம் சார் வாலில்.
ஆமாம் சார். ஓகே.
அடுத்தது வந்து இந்த சீட்டை வந்துட்டு உள்ளே இன்செர்ட் பண்ணுறோம். அந்த ஸ்க்ரூ வந்து எதுவுமே வெளியில் தெரியாது சார்.
ஆமாம்.
ஈவன் கேப் எல்லாமே ஒரே ஈவனாக வந்துடும். இந்த மாதிரி கண்டினியூஸாக ஒரு வால் ஃபுல்லாக பண்ணிடுறோம்.
ஓகே ஓகே,
கடைசியில் வந்துட்டு ஃபினிஷிங் வந்து நீட்டாக வந்துடும். எதுவுமே கேப் தெரியாது, ஸ்க்ரூஸ் எதுவுமே தெரியாது.
இதே மாதிரி இதையும் பண்ணி
சேம் இது எல்லாமே வந்துட்டு 1 ஃபீட்டுக்கு 10 ஃபீட் சார். இது இது என்ன கான்செப்ட்ல இருக்கோ அதே தான் இதுவும் இருக்கு சார் இப்போ.
Super sir.
இது வேணாம்னா இந்த மாதிரி ஒன்றை ரிமூவ் பண்ணிட்டு இந்த ஸ்க்ரூஸ் எல்லாம் எடுத்துட்டு மறுபடியும் ரிமூவ் பண்ணி வேற எங்க வேணாலும் வெக்கேட் பண்ணோம்னா அங்கே மாத்திக்கலாம் சார்.
நம்ம தேவைப்படும் போது கழட்டிக்கலாம்.
கழட்டி மாத்திக்கலாம்.
ஓகே.
இதை மெயினாக வீட்டுக்கு இன்டீரியருக்கு எப்படி யூஸ் பண்றாங்கன்னா வந்துட்டு இது வந்துட்டு டிவி யூனிட்.
ஆமாம்.
அதுக்கு ஃபுல்லாக வந்துட்டு பேக்ரவுண்ட் 10 by 10 வால் கொடுத்துட்டு டிவி சென்டரில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. கீழே மேலே சைட்லலாம் பாக்ஸ் பண்ணிக்கலாம் சார். அடுத்து வந்துட்டு பெட்ரூம். இன்னைக்கு எல்லாருமே வந்துட்டு ஆஃபீஸ் அட்மாஸ்பியர் லுக் வந்து ப்ளசண்ட்டாக இருக்கணும். அந்த மாதிரி கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வால் ஃபுல்லாக நம்ம பண்ணிக்கலாம். ஒரு வால் ஃபுல்லாக பண்ணிட்டோம்னா என்ன கலர் பிடிச்சிருக்கோம், ஒரு 23 கலர்ஸ் இங்கே ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. கம்பெனி வந்துட்டு கோயம்புத்தூர்ல இருக்குங்க சார். பாலிவுட்ங்கிற பிராண்டு மினிமம் 10 இயர்ஸ் வந்துட்டு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுத்துட்றாங்க. Best brand sir. என்ன கம்ப்ளைண்ட்னாலும் நம்ம சொன்னோம்னா உடனே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க.
Okay sir.
அதனால பெட்டர் ப்ராடக்டாக பண்ணிட்டு இருக்கோம் சார். நம்மளுக்கு காஸ்ட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 150லேருந்து 200 வரலும் வித் லேயிங்கோட இருக்குங்க sir.
Okay sir.
Budget friendly, middle கிளாஸ்ல இருந்து எல்லாருமே வந்துட்டு லக்ஸரி லைஃப் ஃபீல் பண்ணோம்னா இதில் ஃபீல் பண்ணலாம் சார்.
கண்டிப்பாக.